வெளியில அது வரைக்கும் தலித்துன்னு சொல்லிட்டு இருந்தவங்க, ஹரிஜனங்கள்னு சொன்னவங்க, ஆதிதிராவிடர்னு சொன்னவங்க, ஜாதி பெயரையே கூட கொச்சையாக பேசியவர்கள் எல்லாருமே கடந்த ஏழு ஆண்டுகள்ல தான் நீங்க பார்த்திருப்பீங்க. ஊடகங்கள் உட்பட, நீதிமன்ற தீர்ப்புகள் உட்பட, நீதிமன்றத்துல வழக்காடுகிற வழக்கறிஞர்கள் உட்பட யாராக இருந்தாலும் இவர் தேவேந்திர குல வேளாளர் என்ற வார்த்தையை பயன்படுத்த ஆரம்பிச்சது பிஜேபி பேசுறது. அரசாணை எப்போ வந்திருக்கலாம், அரசாணை வருவதற்கு ஆண்டுகள் ஆறு ஆண்டுகள் தாமதமாயிருக்கலாம். ஆனால் எப்போது இதை பிஜேபி பேசியதோ அப்போதிருந்து அவர்கள் பேச ஆரம்பிச்சாங்க. ஒருபடி மேல சொல்றேன், சமுதாயம் சார்ந்தவர்களே அப்புறம் தான் பேசுறாங்க. ஹிந்து பத்திரிகையில மேட்ரிமோனியில நாங்க பேசிய நினைவு இருக்கு. பல பேர் அந்த மேட்ரிமோனி பொண்ணு வேணும் மாப்பிள்ளை வேணும்னு கேட்கிறப்ப இந்த சமூகம் சார்ந்தவர்களே ஹிந்துன்னு போட்டு அந்த பழைய பேரை தான் போட்டிருப்பாங்க. எனக்கு பொண்ணு வேணும், இந்த இந்த ஜாதியில பொண்ணு வேணும். அப்ப நாங்க சொன்னோம், இந்து பத்திரிகையில பேசணும், இந்தியன் எக்ஸ்பிரஸ்ல பேசணும், இந்த மாதிரி அவங்களே அந்த பேரை சொல்லட்டும், தெரியாம சொல்றாங்க, விழிப்புணர்வு இல்லாம சொல்றாங்க. நீங்கள் அதை தேவேந்திர குல வேளாளர் மாற்றி எழுதுங்கள் என்று சொல்லலாம். அதை கேட்டு அந்த பத்திரிகை கூட பல சமயங்களை மாற்றி எழுந்தாங்க. நான் சொல்றது புரியுது இல்லையா உங்களுக்கு? அப்படி சொன்னாங்க. அப்படி எல்லா வகையிலையும் நுட்பமாக இதை பணி செய்திருக்கோம். அதுக்கப்புறம் தமிழ்நாட்டு ஊடகங்களை என்னைக்காவது இந்த சமுதாயத்தை பத்தி குறிப்பிடும் போது கடந்த ஆறு வருட வரலாற்றை எடுத்து பாருங்க, தேவேந்திரன்ற வார்த்தையை தாண்டி எந்த வார்த்தையுமே இருக்காது. ஏன்னா மதுரை பிரகடனம் நாம வெளியிட்டு அதுல அமித்ஷா அவர்கள் கையெழுத்திட்ட முதல் கையெழுத்திட்டார் அமித்ஷா. ஒரு தேசிய கட்சியினுடைய தலைவர் ஒரு ஜாதி கட்சி மாநாட்டில் வந்து இந்த கோரிக்கை ஏற்றுக்கொண்டு முதல் கையெழுத்திடுகிறார் என்றால் அந்த கோரிக்கை ஜாதிக்கானதல்ல, ஒட்டுமொத்த இந்து சமுதாயத்திற்கானது என்பதுதான் அந்த கோரிக்கை. அதனாலதான் அமித்ஷா அதுல கையெழுத்திருக்கிறார். இல்லைன்னா பெரிய விஷயம். நான் ராமநாதபுரத்துல பேசுறப்போ கண்ணுசாமி தான் அந்த கூட்டம் நடத்தினார். அப்போ ஒரு தேவேந்திரர் தம்பி கேட்டான், இந்தியாவில எத்தனையோ ஜாதி இருக்கு, ஆனா நீங்க ஏன் தேவேந்திரனை மட்டும் இப்படி ஆதரிக்கிறீங்கன்றது எங்களுக்கு காரணம் தெரியல இது வரைக்கும். அந்த ப்ரொஃபசர் சொன்னா நல்லா இருக்கும், நீங்க ஏதோ ஓட்டுக்காக செய்யற மாதிரி தெரியல, ஆனா தேவேந்திரனை மட்டும் ஏன் ஆதரிக்கிறீங்க, எங்களை மட்டும் ஏன் ஆதரிக்கிறீங்க, மற்ற ஜாதியை பத்தி எல்லாம் பிரதமர் பேசுறது இல்லை, நீங்க எல்லாம் பேசுறது இல்லைன்னு சொன்னாங்க. அப்ப நான் எடுத்து பேசும்போது சொன்னேன், இந்தியாவில பாரதிய ஜனதா கட்சி ஆட்சி புரிவதே இந்திய தேசத்தின் பெருமையை மீட்டெடுப்பதற்கு தான் ஆட்சி செய்து கொண்டிருக்கிறார் பிரதமர். நம்ம இந்த நாட்டோட மொழியின் பெருமை, இந்த நாட்டோட மதத்தின் பெருமை, மகான்களின் பெருமை, பெண்களின் பெருமை, நதிகளின் பெருமை, இலக்கியத்தின் பெருமை, எல்லா கோவில்களின் பெருமை எல்லாம் பேசுறோம். அப்படி பெருமையை மீட்டெடுக்கிற இந்த முயற்சியில முதல் முறையாக பிரதமர் நரேந்திர மோடி அவர்கள் அடையாளம் கண்ட ஒரு சமுதாயம் தேவேந்திர குல வேளாளர்.
நாம பெருமையை மீட்டெடுக்கிறதுக்காக ஒரு அரசாட்சி என்று செய்து கொண்டிருக்கிறோம். அதே முயற்சிக்கு சற்றும் குறையாமல் தன் பெருமையை மீட்டெடுப்பதற்கு ஒரு சமுதாயம் வேலை செய்கிறது என்பதால் இதை ஆதரிக்கிறாரே தவிர, நீ எதை பிசில வை, எம்பிசில வை, எஸ்சில தேர்ன்றதுக்காக இல்ல. இந்த சமுதாயம் to retrieve their pride, their struggle. They strive to retrieve their pride. பெருமையை மீட்டெடுக்க போராடுகிற யாராக இருந்தாலும் அங்கே நரேந்திர மோடி கூட நிற்பார் என்பதை நான் இந்த கூட்டத்தில் பதிவு செய்து கொள்கிறேன். ஏன்னா அது இந்த, இந்த கட்சியோட கேரக்டர், மோடியோட கேரக்டர், நான் வளர்ந்து வந்த ஆர் எஸ் எஸ் ஓட கேரக்டர். பெருமையை மீட்டெடுப்பது தான் ஆர் எஸ் எஸ், பெருமையை மீட்டெடுப்பது தான் பிஜேபி, பெருமையை மீட்டெடுப்பது தான் மோடி. அதற்காகத்தான் இருக்கிறோம். அதுல இந்த சமூகம் சேர்ந்து பயணிக்கிற ஒரு வாய்ப்பை கொடுக்குது. மற்ற சமுதாயம் எல்லாம் அதை தாண்டி எங்கெங்கோ நின்று கொண்டிருக்கும் போது இது அதுல ரொம்ப குறியாக இருக்கிறார்கள் என்பதுதான் எங்களுக்கு மகிழ்ச்சி. ஆனால் பாராளுமன்றத்தில் நடந்தது என்ன? எழுபது வருஷமா இந்த சமுதாயத்தினுடைய வாக்குகளை பெற்று எம்எல்ஏ ஆனவங்க, எம்பி ஆனவங்க, மந்திரி ஆனவங்க, மாறி மாறி ஆட்சிக்கு வந்தவங்க, திராவிட கட்சிகள், இவங்கெல்லாம் முப்பத்தொன்பது பேர் அவையில் இருக்காங்க. முப்பத்தி ஒன்பது பேர், முப்பத்தி எட்டு திமுக, காங்கிரஸ், கம்யூனிஸ்ட், விசிகா, ஒரே ஒருத்தர் ஏடிஎம்கே, முப்பத்தொன்பது பேர் இருக்காங்க. பிஜேபி ஒரு எம்பி கூட இல்லை, ராஜ்யசபால இல்லை, நான் சொல்றது லோக்சபால. இந்த மசோதா அறிமுகமாகுது. இவர்கள் தேவேந்திர குல வேளாளர்னு அறிவிக்கணும்னு அறிமுகமாகுது. அதை ஒரு பெண் எம்பி, அவங்க எந்த மாநிலம் மறந்துட்டேன், ஹரியானா மாநிலத்தை சார்ந்த ஒரு பெண் எம்பி தான் இந்த மசோதாவை அறிமுகப்படுத்தி பேசுறாங்க. அவங்க இதுக்கு ஆதரவு தெரிவிக்கணும் அப்படின்றதுக்காக அறிமுகப்படுத்திட்டு அதை வாக்கெடுப்புக்கு விடும்போது, இதுவரை தேவேந்திரனின் வாக்குகளை பெற்று மாத்திரமே மாறி மாறி ஆட்சிக்கு வந்த எந்த கட்சியும் அந்த மசோதாவுக்கு ஆதரிச்சு வாக்களிக்கல. வெளிநடப்பு வெளில போயிட்டாங்க, வெளிநடப்பு யாரும் இல்லை. கம்யூனிஸ்ட் உட்பட நாலு எம்பி கம்யூனிஸ்ட் இருக்கான் தமிழ்நாட்டுல, ரெண்டு மார்க்சிஸ்ட், ரெண்டு சிபிஐ, ரெண்டு எம்பி விடுதலை சிறுத்தைகள் இருக்காங்க. காங்கிரஸுக்கு எட்டு எம்பி இருக்காங்க, மிச்சம் பூரா திமுக எம்பி. திமுக ஓட்டு போடல, விடுதலை சிறுத்தைகள் ஓட்டு போடல, கம்யூனிஸ்ட் ஓட்டு போடல, காங்கிரஸ் ஓட்டு போடல, அண்ணா திமுகவும் போடல. அப்ப முப்பத்தி ஒன்பது தமிழ்நாட்டு எம்பியும் தமிழ்நாட்டில் இருக்கிற ஒரு கோடி தேவேந்திர குல வேளாளர் சமுதாயத்தை பற்றிய ஒரு அரசாணை மசோதா வரும்போது அது அரசாணை ஆக வேண்டும் என்று வரும்போது ஒருத்தர் கூட ஆதரிச்சு போடல. ஆதரித்து வாக்களித்த அத்தனை பேரும் பாரதிய ஜனதா கட்சி எம்பிக்கள். கர்நாடகாவில் அந்த B J P M P, Maharashtra M P, Madhya Pradesh M P, Uttar Pradesh M P, இவங்க எல்லாம் சேர்ந்து ஓட்டு போட்டாங்க. இவங்க யாருக்குமே இந்த சமுதாயம்னா என்னன்னு தெரியாது, தேவேந்திர குல வேளாளர் என்னன்னு தெரியாது, யூபியில் உள்ளவனுக்கு தெரியாது, பீகார்ல உள்ளவனுக்கு தெரியாது. ஆனா ஏன் அவெல்லாம் வாக்களிச்சா நமக்கு? ஐயா மோடி சொல்றார், நரேந்திர மோடி சொன்ன தேவேந்திரனுக்கு ஓட்டு போட்டுற வேண்டியதுதான், முடிஞ்சு போச்சு, அவ்வளவுதான். ஆனா இவங்கெல்லாம் வாக்கெடுப்பு வெளிநடப்பு நடத்துனாங்கல்ல. என்னுடைய வருத்தம் என்னன்னா, எல்லா மாவட்டங்கள், குறிப்பா தென் மாவட்டங்கள்ல, ராம்நாட்ல, சிவகங்கையில, திருநெல்வேலியில, தென்காசியில, விருதுநகர்ல எவ்வளவு தேவேந்திர குல வேளாளர் ஒரு நாளாவது ஒரு எம்பியை பார்த்து ஏன் ஏன் எனக்கு ஓட்டு போடலன்னு கேட்டவர் ஒருத்தர் உண்டாங்க? ஒருத்தர் கேட்டுக்கிறீங்களா நீங்க? நீ பிஜேபி ஆதரிக்க வேண்டாயா, எனக்கு ஏன் ஓட்டு போட்டு தொலைக்கிற? ஒண்ணு நம்பிட்டான்னா இத்தனை வருஷமா நான் ஓட்டு போட்டேன், திமுக ஆட்சி கொண்டு வந்த யாரு? யாரோ ஒருத்தர் சொன்னாரு இலவச வாக்கு வங்கின்னு. இலவசமா நீ ஓட்டு வாங்கிட்டு போனீங்க. போலரைசேஷன், கம்யூனிட்டி போலரைசேஷன் பண்ணி குளிர் காஞ்சிய நீ எனக்கு ஏன் ஓட்டு போடல? இந்த விருதுநகர்ல மாணிக் தாக்கூர் இருக்காரு. இங்கே உள்ள ரோஷம் உள்ள தேவேந்திரர் யாராவது ஒரு இளைஞர் மாணிக் தாக்கூர் ஒரு கடிதமாவது எழுத வேண்டாமா? ராம்நாத்ல எம்பி கேட்க வேண்டாமா? திருநெல்வேலியில ஒரு எம்பி இருக்காரு, திமுக எம்பி, கேட்க வேண்டாமா? ஏன் ஏன் ஓட்டு போடுறேன்னு கேட்க வேண்டாமா? கேட்டிருக்கணும். இனிமேலாவது கேளுங்க. ஏன்னா இப்ப இது வரைக்கும் கேட்க வாய்ப்பு இல்லை. மாணிக் தாக்கூர் தொகுதி பக்கம் வந்தா தானே கேட்கறது. இனி எல்லாம் வருவாங்க. எப்ப? ஏன் தேர்தல் வருது, அதனால எல்லாம் வருவாங்க. நான் சொல்றது நீங்க போங்க, திமுக எம்பியை பாருங்க, அக்கா கனிமொழியை பாருங்க, எல்லா மரியாதையும் பண்ணுங்க, சால்வை போடுங்க, மாலை போடுங்க, ரொம்ப உரிய மரியாதையோட எங்களுக்கெல்லாம் ஓட்டு போடலையக்கா அந்த அரசாங்கம் வரும்போது எந்த மூஞ்சியை வச்சு கேட்க ஓட்டு கேட்க வந்திருக்கேன்னு கேட்கணுமா வேண்டாமா? மரியாதையோட கேட்கணும், திட்ட வேண்டாம், ஒண்ணும் செய்ய வேண்டாம், மரியாதையோட கேட்கணும். அந்த கேள்வியை வைக்கி தலைகுனிய வைக்க எந்த முகத்தை வச்சுக்கா என்கிட்ட ஓட்டு கேட்பாங்க கேளு. தூத்துக்குடி எம்பி தானே, தூத்துக்குடியில தேவேந்திரன் ஓட்டு இல்லாம அந்த அக்கா ஜெயிச்சிட்டாங்க. இதையெல்லாம் கேட்கிற இடத்துல அந்த சமுதாயம் இருக்கணும். அதற்காகத்தான் நான் இதை திருப்பி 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 சொல்லிக் கொண்டிருக்கேன். ஒரு சமூக பெருமையை பாரதிய ஜனதா கட்சி அங்கீகரிக்கிறது என்பதில் எனக்கு சந்தோஷமே இல்லை. பிஜேபி மாத்திரம்தான் அங்கீகரிக்கிறது என்பதில் எனக்கு சந்தோஷம் இல்லை. எல்லா கட்சிகளும் இதை அங்கீகரித்திருக்க வேண்டும் என்று சொல்கிறேன். திமுகவும் இதை அங்கீகரிச்சிருக்கணும், காங்கிரஸ் இதை அங்கீகரிச்சிருக்கணும், அண்ணா திமுக இதை ஏற்றுக்கொண்டிருக்கணும். யாரும் ஏற்றுக்கொள்ளாத ஒரு விஷயத்தை பிஜேபி ஏற்றுக்கொள்கின்றிருக்கிறது. அப்படி ஏற்றுக்கொண்ட பிஜேபியை நீங்கள் அங்கீகரிக்க வேண்டும் என்பதுதான் எனது கோரிக்கை. யாரும் அங்கீகரிக்கல, பிஜேபி தான் அங்கீகரிக்கல. இதுக்கு பின்னாலே எவ்வளவு ரிஸ்க் இருக்கு. மோடிக்கு மாத்திரம் எவ்வளவு போச்சு தெரியுமா? இதெல்லாம் பண்ணாதீங்க, உங்களுக்கு பெரிய ரிஸ்க் தமிழ்நாட்டுல. ஏன்னா நீங்க பாட்டு ஏதோ பண்ணிட்டு போறீங்க, திடீர்னு போன் வரும், வேற வேற கருத்துக்கள் அவங்களுக்கு போனதெல்லாம் எனக்கு ஃபார்வர்ட் ஆகிட்டு வரும், ஐயா குருமூர்த்திக்கு வரும். இதையெல்லாம் எதிர்த்து நின்று ஒவ்வொன்றுக்கும் பதில் சொல்லி கன்வின்ஸ் பண்ணி தான் நடந்திருக்கு. இது சாதாரண விஷயம் இல்லை. அப்படி என்னவெல்லாம் செய்தோம் என்பதை பற்றி இந்த நூல் விளக்குகிறது. அவ்வளவுதான். இந்த தேவேந்திரர்ல என்னெல்லாம் நடந்தது. மதுரையில மாநாடு நடத்துறோம். கொங்கு ஈஸ்வரனே வந்தார், கொங்கு கட்சி தலைவர் ஈஸ்வரன். இரண்டு மாநாடுகள் தேவேந்திர குல வேளாளர் மாநாடு கொங்கு ஈஸ்வரன் வந்திருக்காரு. அவர் பேசின ஆடியோ வீடியோ எல்லாம் இருக்கு. இரண்டு கூட்டங்களிலும் அவர் சொன்னாரு, தமிழ்நாட்டுல தேவேந்திர குல வேளாளர் முதலமைச்சராகணும்னு பேசினார் மதுரை தமுக்க மைதானத்துல.
ஆனா திமுக தூண்டி விட்ட பிறகு ரெண்டாயிரத்தி பத்தொன்பதுக்கு அப்புறம் அவருடைய பேச்சே தலைகீழா மாறி போச்சு. அதுக்கப்புறம் அவர் என்ன பேசினாருன்னு உங்களுக்கு தெரியும். தலைகீழா மாத்தி பேசிட்டார். இதை கொடுக்க கூடாது அப்படின்னு சொல்லிட்டார். ஏன்? D M K instigation. இப்படி ஆறுமுகம் பிள்ளை கையெழுத்திட்டார். திரும்ப அவரே எனக்கு நிறைய பிரஷர் வருது. ஏன் பிரஷர்? டிஎம்கே. அதனால ஏதோ வேற வேற சமுதாயங்கள் கோபித்துக் கொண்டாலும் நினைக்காதீங்க, எல்லாத்துக்கும் பின்னாலே திமுக நிக்குது.